GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் 26ஆம் தேதி மாலை 4:20க்கு சித்திரை 13ல ராகு கேது பெயர்ச்சி நடக்க உள்ளது. சிம்மத்துல கேது வருது இல்லையா? சிம்ம ராசியை பத்தி பார்ப்போம். சிம்ம ராசிக்கு இந்த ராகு கேது எப்படி இருக்கும்? அடப்போங்க, ஏற்கனவே கண்டக சனின்றாங்க, வாக்கியப்படி அது விலகலன்னு வேற சொல்றாங்க. அதே நேரம் 10ல குரு, வேலையில அழுத்தம், மனப்போராட்டம், இது எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்கோம். இதுல 1ல கேதுவும் 7ல ராகு வந்தா என்ன கதி ஆகும் அப்படின்னு ஒரு சிலருடைய மனசுல ஓடும். நிச்சயமா நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுக்கு 1 7 2 8 காட்டிலும் 1 7க்கு வர இந்த ராகு கேது பெயர்ச்சி சிறப்பானது தான். ஏன்னா மே மாதம் நடக்க போற குரு பெயர்ச்சியில சனி ராகு ரெண்டுமே குருவோட பார்வைக்கு வர்றது மிகுந்த விசேஷம். அதனால இந்த ராகு கேது பெயர்ச்சியை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் வேலை இல்லாம அவஸ்தைப்பட்டவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய நேரம் தான் அது. தொழில் துவங்குறவங்களுக்கு இது ஏதுவான காலகட்டமா இருக்கும். அதே போல சொந்த தொழில் ஆரம்பிச்சு தடுமாறிட்டு இருந்தவங்களுக்கு இது லாபம் வரக்கூடிய ஒரு நேரம். அதெல்லாமே சிறப்பான ஒரு அமைப்பை உண்டாக்கும்னு நீங்க எதிர்பார்க்கலாம். நல்ல நேரம் இருக்கும்போது தொட்டதெல்லாம் துலங்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு நல்ல நேரம் தான் சிம்ம ராசிக்கு வருது. அப்போ இந்த ராகு கேதுவுடைய பெயர்ச்சி குருவோட பார்வையில இந்த ராகுவும் சனியும் வர்றதுனால குடும்பத்துல மகிழ்ச்சி கூடும். கணவன் மனைவி கிட்ட நிறைய கருத்து வேறுபாடுகள், நிறைய பிரச்சனைகள் அப்படின்னு நிறைய போராட்டம் இருந்துகிட்டே இருந்தது. இப்போ வாழ்க்கை துணை கிட்ட நிறைய மாற்றங்களை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இது குருவோட பார்வை பண்ற மேஜிக்கா தான் இருக்கும். இப்போ வாழ்க்கை துணை கணவராக இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, உங்களுக்கு மன மகிழ்ச்சியை மிகுந்து அளிப்பாங்க. அல்லது அவங்களுடைய போக்கு உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்றதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதனால குடும்பத்துல சந்தோஷம் நிகழும். இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு திருமணம் தடைபட்டிருக்கா அல்லது வந்து வந்து கிட்ட விலகி போகுதா, அதெல்லாம் இப்ப மாறக்கூடிய நேரம் தான். அதனால தடைப்பட்ட திருமணங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால திருமண வரன்கள் அந்த ஜாதக நோட்டை சலிச்சு போய் தூக்கி தூர வீசினவங்க மறுபடியும் எடுத்து நீங்க திருமண வரன் பார்க்க ஆரம்பிச்சா உடனடியா அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தசாபுத்தி நல்லா இருந்தா போதும். அதனால திருமண வாய்ப்புகள் நிச்சயமா அமையும் எதிர்பார்க்கலாம். குழந்தைங்களுடைய கல்வி ரொம்ப சிறப்பா இருக்கும். அவங்கள பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்களுடைய தைரியமும் சரி, அவங்களுடைய புத்திசாலித்தனமும் சரி, எல்லாமே நல்லதுக்கு பயன்படக்கூடிய நேரம் தான் அது. பண்புல ரொம்ப அழகா மிளிர்ந்து காணப்படுவாங்க. எல்லாரும் யார் புள்ள யார் புள்ளன்னு கேட்குற அளவுக்கு அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அவங்களுடைய ஆரோக்கியமும் சிறப்பு. ஆனால் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். நிறைய ப்ரெஷரு சனி பார்க்கறதுனாலையும் சரி, அதே சமயம் சனி வந்து உங்களுடைய சுகஸ்தானத்தை பார்க்குது. அதனால வந்து உங்களுக்கு தேவையற்ற மன அழுத்தங்கள் ஏற்படலாம். தேவையற்ற மன அழுத்தங்கள் உங்களுக்கு வந்து ஏற்கனவே நிறைய பாதிப்புகளை உண்டு பண்ணியிருக்கும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால நீங்க வந்து கொஞ்சம் உங்களுடைய ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும். ரத்த அழுத்தமோ அல்லது வாயு தொல்லையோ அல்லது சளி தொல்லையோ இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சில பேர் தூக்கமின்மையால அவஸ்தைப்படலாம். அந்த தூக்கமின்மை கூட இந்த ரத்த அழுத்தத்துக்கோ மன அழுத்தத்துக்கோ காரணமா இருக்கலாம். அதனால நீங்க அதெல்லாம் வந்து கவனத்தில் எடுத்துக்கிட்டு உங்க ஆரோக்கியத்தை செப்ப வேண்டும். அது உங்க வாழ்க்கை துணைக்கும் பொருந்தும். ஏன்னா இப்ப குருவோட பார்வை இருக்கிறதுனால இதெல்லாம் சரியாகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. தாய் தந்தையோடைய உடல்நிலையில, தாயோடைய உடல்நிலையில கவனம் அவசியம் வேண்டும். தந்தையோட உடல்நிலை நன்றாகவே இருக்கும். சிம்மராசியை சேர்ந்த மாணவ மாணவிகள் கொஞ்சம் கருத்தூன்றி தான் படிக்கணும். சனி உங்களுடைய படிப்பு ஸ்தானத்தை பார்க்கறதுனால, சனி உங்க ராசியை பார்க்கறதுனால படிக்கும்போது நீங்க எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து தான் படிக்கணும். இந்த ராசிக்காரங்க ராகு கேதுவோடைய பெயர்ச்சி காலகட்டத்துல போய் சர்பசாந்தி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. சுமார் 18 மாத காலம் ராகு கும்பத்திலையும் கேது சிம்மத்திலையும் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல நீங்க வந்து குரு தட்சிணாமூர்த்தியை வணங்குறது மிகுந்த யோகத்தை கொடுக்கும். குருவோட ஜீவ சமாதிகளுக்கு போறது வந்து உங்களுக்கு மிகுந்த விசேஷத்தை உண்டு பண்ணும். பிரதோஷ காலமான நேரத்துல நந்தியை வணங்குறது, சிவனை வணங்குறது உங்களுக்கு மிகுந்த சிறப்பை உண்டு பண்ணும். நன்றி, வணக்கம்.